அன்பார்ந்த MYV3ADS உறுப்பினர்களுக்கு வணக்கம். நண்பர்களே, இன்று உழைப்பாளர்கள் தினம். உழைப்பை மையமாக கொண்டு செயல்படுகின்ற அத்துணை பேரும் கொண்டாடுகின்ற தினம். ஆக்சுவலாக என்னென்னா, நம்ம வாழ்க்கையில் சிறிய நிறுவனங்கள் முதல் பெரிய நிறுவனங்கள் வரை ஏதோ ஒரு கம்பெனியில் நம்முடைய படிப்புக்கு தகுந்த மாதிரி, அனுபவத்துக்கு தகுந்த மாதிரி, நம்முடைய திறமைக்கு தகுந்த மாதிரி ஏதோ ஒரு வேலையில் ஜாயின் பண்ணி 8 மணி நேரமோ 10 மணி நேரமோ 12 மணி நேரமோ தினசரி வேலை செஞ்சு அதன் மூலியமாக ஒரு வருமானம் வாங்கி நம்ம வாழ்க்கையை நடத்திட்டு இருக்கோம். மேக்ஸிமம் பீப்புள் இந்த லைஃப் ஸ்டைலில் தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. அது தப்பு கிடையாது, அதுதான் வழக்கமாக எல்லாரும் பண்ணுற விஷயமா இருக்குது. இருந்தாலும் கூட நம்ம எந்த வேலைக்கு போனாலும் நமக்கு தினசரி அல்லது வாராந்திர அல்லது மாதாந்திர வருமானம் என்ன என்பதை நிறுவனம் தீர்மானிக்குது. இதில் எந்த வேலை நீங்கள் செஞ்சாலும் உங்கள் வாழ்க்கையை நகர்த்தி கொண்டு போக முடியுமே ஒழிய பெரிய லெவலில் உயர்த்த முடியாதுங்க. அப்படி இருக்கும்போது நம்முடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்த வேண்டிய தேவை கட்டாயம் நமக்கு இருக்குது. நம்முடைய MYV3ADS வாய்ப்புங்கிறது என்ன அப்படின்னா, நீங்கள் எந்த வேலைக்கு போனாலும் அந்த வேலையை சிறப்பாக செஞ்சுக்கிட்டே இருக்கின்ற ஓய்வு நேரத்தில் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி இங்கே நீங்கள் உழைக்க ஆரம்பிச்சிங்கன்னா நீங்கள் எந்த அளவுக்கு இன்கம் ஏர்ன் பண்ண விரும்புகிறீங்களோ அந்த அளவுக்கு இன்கம் ஏர்ன் பண்ணுற பிளாட்ஃபார்ம் நம்ம கொடுத்துருக்கோம். ஆக்சுவலாக என்னென்னா, ஒரு கம்பெனியில் வேலை செய்யும்போது அங்கே வந்து நம்ம உழைப்பதை நிறுத்திவிட்டால் நமக்கு வருமானம் கிடையாது. ஆனால் MYV3ADSல் நீங்கள் எந்த அளவுக்கு உழைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வருமானம் இருக்குது. அதற்கு மேலே ஒரு ஸ்டேஜில் நீங்கள் ஓய்வெடுத்தாலும் கூட நீங்கள் கொடுத்த ரெஃபரன்ஸ் உங்கள் டீம் மூலிமா என்ன பர்ச்சேஸ் நடந்தாலும் உங்களுக்கு ஒரு இன்கம் தொடர்ந்து வந்துக்கிட்டு இருக்கும். என்ன டீம் டெவலப் ஆனாலும் அதில் ஒரு லெவல் வரைக்கும் இன்கம் வந்துக்கிட்டு இருக்கும். அது எல்லாமே நீங்கள் சேர்த்து விட்டவங்க எந்த லெவலுக்கு அச்சீவ் பண்ணுறாங்களோ அதை பொறுத்த ஒரு இன்கம் இருக்குது. இப்படி பலதரப்பட்ட இன்கம் நீங்கள் ஒரு முறை உழைத்த உழைப்புக்கு லைஃப் டைம் கிடைக்கிறதுக்கான சூழல் நம்முடைய MYV3ADSல் இருக்குது. அப்படி இருக்கும்போது நீங்கள் எந்த வேலை செஞ்சாலும் எந்த தொழில் செஞ்சாலும் கூட பார்ட் டைமாக இதையும் கொஞ்சம் கவனம் கொண்டு மற்றவங்களுக்கு சொல்ல ஆரம்பித்து இந்த பிஸ்னஸை ப்ரொமோட் பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா நிச்சயமாக இது நம்ம என்ன எஃபர்ட் போடுறோமோ அதற்குண்டான வருமானம் இன்றும் கிடைக்கும். அந்த டீம் தொடர்ந்து செயல்பட்டால் என்றும் வருமானம் வரும். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான வாய்ப்பு தான் நம்முடைய MYV3ADS வாய்ப்பு. இந்த லீவு நாளை கரெக்டாக பயன்படுத்தி உங்களுடைய எதிர்கால வருமானத்துக்காக, லைஃப் டைம் செட்டில்மெண்ட்டுக்கான இன்கமுக்காக கொஞ்சம் நேரம் ஒதுக்கி உங்கள் நண்பர்களுக்கு மே தின வாழ்த்து சொல்வதோடு இந்த வாய்ப்பையும் எடுத்து சொல்லி கொஞ்சம் அவர்களுக்கு புரிய வச்சு ஃப்ரீயாக OMID வந்து அவர் அப்டேட் பண்ணி விட்டிங்கன்னா அவர் தொடர்ந்து நம்ம சேனலை வாட்ச் பண்ணி அதில் வர வீடியோ சவுண்ட் வச்சு கேட்டு கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டு இருந்தாருன்னா அவருக்கு ஒரு விஷயம் புரிய ஆரம்பித்து அது பிடிக்க ஆரம்பித்தா இந்த இண்டஸ்ட்ரிக்குள்ளே அவர் ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிருவார். அந்த வகையில் நீங்கள் ரெஃபர் பண்ண ஆட்கள் இந்த சிஸ்டம் பிடித்து மற்றவங்களுக்கு ரெஃபர் பண்ண ஆரம்பித்தா அதுலேருந்து பல்வேறு விதமான வருமானங்கள் உங்களுக்கு வர வாய்ப்பு இருக்குது. ஒருவேளை நீங்கள் சொன்னவங்க யாரும் ஒன்றுமே செய்யலைன்னா கூட உங்களுக்கு எந்த லாஸும் கிடையாது. ஸோ நம்ம நிறுவனத்தில் யார் உறுப்பினராக சேர்ந்து வேலை செய்ய ஆரம்பித்தாலும் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவர்களுக்கு லாஸ் என்பது கிடையவே கிடையாதுன்னு சொல்லும்போது தைரியமாக யாராலும் ஒர்க் பண்ணுவாங்க. ஸோ அந்த வகையில் இந்த மே தினத்தை நிச்சயமாக உங்களுடைய எதிர்கால செட்டில்மெண்ட்டுக்கான ஒரு பிளாட்ஃபார்மாக இன்றைக்கி ஓய்வை பயன்படுத்தி தெரிஞ்சவங்களுக்கு எடுத்து சொல்லி ஒரு பெரிய ஒரு டீம் டெவலப் பண்ணுறதுக்கு இந்த நாளை பயன்படுத்துங்க. அதுக்கான முயற்சியை இப்போ ஆரம்பிங்க. இன்றைக்கி முழுசாக இந்த வாய்ப்பை பயன்படுத்துங்க. இதன் மூலியமாக மாபெரும் வெற்றியிற்கு உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது. முயற்சி பண்ணுங்க. முயற்சிக்கும் அத்தனை பேர்த்துக்கும் நிறுவனத்தின் வாழ்த்துக்கள். வணக்கம்.